குர்பானி இது பெருநாள் அன்று மட்டும்தான் கொடுக்க வேண்டுமா அல்லது அதை தொடர்ந்த மூன்று நாட்களும் கொடுக்கலாமா இந்த கேள்வி வருவதற்கான காரணம் என்ன இந்த கேள்வியை பொறுத்தவரையில நம்ம காலம் காலமாக குர்பானி என்பதை பெருநாள் தினத்தில் அன்றும் பெருநாளை தொடர்ந்து மூன்று நாட்களும் தான் கொடுத்து வருகிறோம் இந்த குர்பானி என்பது பெருநாளை தொடர்ந்துள்ள மூன்று நாட்களும் கொடுக்கலாம் என்று நபிகள்நாயகம் சலல்லாம் அலிசலம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்கள் அனைத்துமே பலவீனம் என்று தெரிய வந்திருக்கிறார் அந்த ஹதீஸ்கள் எல்லாமே பலவீனமான ஹதீஸ் அதை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிய வந்ததுனால இந்த கேள்வி வருகிறார் இப்போ இந்த செய்தி பலவீனம் என்பதனால இந்த முடிவே தவறா என்றால் இந்த முடிவு என்பது வேறு ஆதாரத்தின் அடிப்படையில் சரியா என்பதை பார்க்கணும் என நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு ஆதாரத்தை மையமாக கொண்டு எடுத்தோமா அல்லது பல ஆதாரங்களை கொண்டு மையமாக வைத்து எடுத்தோமா தொடர்ந்து மூன்று நாட்களும் குர்பானி கொடுக்கலாம் பெருநாள் அன்று பிறை பெருநாள் பதினொன்று பிறை பனிரெண்டு பிறை பதிமூன்று இந்த நான்கு நாட்களும் குர்பானி கொடுக்கலாம் என்ற முடிவு அந்த பர்டிகுலர் ஹதீஸை வைத்து மட்டும் எடுக்கப்பட்ட முடிவா அல்லது வேறு ஆதாரங்களையும் வைத்து எடுக்கப்பட்ட முடிவா வேறு ஆதாரங்களையும் வைத்து எடுக்கப்பட்ட முடிவுன்னா இந்த ஹதீஸ் பலவீனம் ஆனாலும் அந்த வேறு ஆதாரங்கள் சரியாக இருக்கும் பட்சத்துல அந்த முடிவு அப்படியே நிலைத்திருக்கும் இல்ல இந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில சொன்னேன் இந்த ஹதீஷின் அடிப்படையில தான் முடிவு எடுக்கப்பட்டுச்சுன்னா அது பலவீனம் என்கின்ற பொழுது அந்த முடிவும் என்ன செய்யப்படும் மாற்றப்படும் இப்ப நாம இந்த முடிவை முன்னாடிலிருந்து எப்படி சொல்லி வந்தோம் அப்படின்னா இந்த ஹதீஸை மட்டும் வைத்து சொல்லலை குரான் வசனத்தினுடைய ஆதாரத்தை வைத்தும் இரண்டாவது அத்தியாயம் எட்டாவது அடிப்படையிலையும் சில ஹதீஸ்களின் அடிப்படையிலும் தான் இந்த முடிவை சொல்லி கொண்டு வந்தோம் அப்ப அப்படி சொல்லி இருக்கின்ற பொழுது இந்த ஹதீஸ்கள் பலவீனமானாலும் எந்த இந்த திருமறை குரானுடைய வசனம் ஆதாரமாக நிற்கும் அப்ப அது ஆதாரமாக இருக்கின்ற பொழுது இந்த முடிவு மாற்றப்படுமா மாற்றப்படாதா இந்த முடிவுல எதுவும் மாற்று கருத்து இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன கிடையாது இடம் கிடையாது சரி இதுக்கு நாம எப்படி ஆதாரம் சொல்றோம் ஹதீஸுகள் பலவீனம்தான் குர்பானி பெருநாளைத் தொடர்ந்து மூன்று நாட்களும் குர்பானி கொடுக்கலாம் என்று வரக்கூடிய எல்லா அறிவிப்புகளுமே தான் இருக்கு அந்த செய்திகள் பலவீனமாக இருந்தாலும் திருமறை குரானில் இடம்பெறக்கூடிய சூரத்து இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம் அந்த பெருநாளை தொடர்ந்து மூன்று நாட்கள் குர்பானி கொடுக்கலாம் என்பதற்கு ஆதாரமாக இருக்குது எப்படி ஆதாரமாக இருக்குது இறைவன் அந்த வசனத்துல பேசுறான் எப்படி பேசுகிறான் சூரத்து ஹஜ்ஜில இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த இரண்டு வசனங்கள்லையும் ஹஜ்ஜை பற்றி இறைவன் பேசி கொண்டு வருகிறான் அந்த ஹஜ்ஜை பற்றி இறைவன் பேசி கொண்டு வருகின்ற பொழுது

அல்லாஹ்வுடைய பெயரை அவர்கள் சொல்வதற்காகவும் அவர்கள் வருவார்கள் ஃப அதிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள் அத்தியுழங்கும் பாய்சல் ஃபக்கீர் கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கு நீங்கள் உணவளிக்கவும் செய்யுங்கள் அப்படின்னு இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறோம் இப்போ இதுல நாம எப்படி ஆதாரம் எடுக்கின்றோம் அப்படிங்கிறத கவனிக்கிறோம் இப்போ அந்த செய்திகள் பலவீனம் என்ற உடனே சிலர் என்ன முடிவு சொல்றாங்க மூணு நாளுங்கிறதே கிடையாது பெருநாள் அன்று மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும் பெருநாள் அன்று மட்டும்தான் ஒரு நாள் தான் ஆயிடுது பெருநாள் ஒன்று அன்று மட்டும் பெருநாள் தொழுகை முடிஞ்சதுலேருந்து அந்த பிறை பத்து வரை மட்டும்தான் அதுக்கு மேல் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும் ஆனால் இறைவன் இந்த இடத்துல ஐயாமி மகளுமா கால்நடை அறுப்பதை குர்பானியை பற்றி பேசும் பொழுது எப்படி பேசுகிறான் அறியப்பட்ட நாட்களில் அப்படின்னு நல்லா பேசுகிறான் அப்ப நாட்கள் என்று இறைவன் பன்மையாக சொன்னதிலிருந்து ஒரு நாள் இல்லை பல நாள் என்பது விளங்குகிறார் ஒரு நாள் இல்ல பல நாள் ஏன்னா எப்படி சொல்றான் அப்படின்னு உரிமையா சொல்லல எப்படி இறைவன் பேசுகிறான் என்றால் ஐயாமை மகளும் பல நாட்கள் அறியப்பட்ட பல நாட்களில் அவர்கள் அறுத்து பழியிடுவதற்காக வருவார்கள் அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப அறியப்பட்ட பல நாட்கள் என்கின்ற பொழுதே ஒரு நாள் என்பது நீங்கி விடுகிறது பல நாட்கள் என்பது தெளிவாக தெரிந்து விடுகிறது இப்ப இதுல இந்த அறியப்பட்ட நாட்கள் எதை பற்றி பேசுகிறது இதுல ஒன்னொன்னா வரும் இதுலாஹி மகளுமாத்தின் அலாம அரசின் அண்ணா கால்நடைகளின் மீது அல்லாஹுடைய பெயரை சொல்வதற்காக கால்நடை மீது அல்லாஹின் பெயரை சொல்வதற்காக அப்படின்னு அல்ல சொல்றான் திருமலை குரானுடைய வசனங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஹதீஸுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா கால்நடையின் மீது அல்லாஹின் பெயரை சொல்றதுனால அறுத்து பலியிடுறத பத்தி தான் அல்லாஹ் பேசுறான் அறுத்து பலியிடுவதை பற்றித்தான் இறைவன் பேசுகிறான் இதற்கு இதே அத்தியாயத்துல வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய ஒரு வசனத்தை பார்க்கலாம் ஒட்டகத்தை அறுக்கிறத பத்தி அல்லாஹ் பேசறான் அந்த ஒட்டகங்களை நிற்க வைத்து அதன் மீது நீங்க அல்லாஹின் பெயரை சொல்லுங்கள் அதன் மீது அல்லாஹின் பெயரை சொல்லுங்கள் எப்படி சொல்லணும் அந்த ஒட்டகங்களை நிற்க வைத்த நிலையில பெயரை சொல்லுங்கள் வஜப அது அப்படியே சாய்ந்து மின்ஹா அதிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள் நீங்கள் கஷ்டப்படுபவர்களுக்கு உணவளிக்கவும் செய்யுங்கள் இப்ப இந்த இடத்துல அல்லாஹின் பெயரை கூறுதல் என்பதை அல்லாஹ் எந்த அர்த்தத்துல பயன்படுத்தி இருக்கிறான்

இல்லை வைத்த அதன் மீது அல்லாஹை பெயரை சொல்லுங்கள் என்றாலே அறுப்பதை பற்றி ஏன் அறுக்கும் போது என்ன சொல்றோம் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அல்லாஹுடைய பெயரை சொல்றோம் அல்லாஹுடைய பெயரை சொல்லி அறுக்கப்பட்ட பிராணிகள் தான் நமக்கு ஆகுமானது ஹலாலானது அல்லாஹின் பெயர் சொல்லப்படாத பிராணிகளை நாம சாப்பிடக்கூடாது அப்போ அல்லாவின் பெயரை சொல்லுதல் என்றாலே கால்நடையின் மீது அல்லாஹ்வின் பெயரை சொல்லுதல் என்றாலே அது அறுத்தலை குறிக்கக்கூடியதாகத்தான் திருமறை குரானிலையும் சரி ஹதீசுகளையும் சரி அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான் அப்ப இந்த வசனத்துக்கு மீண்டு வருவோம் அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் எப்படியான வார்த்தையை பயன்படுத்துகிறான் அறியப்பட்ட நாட்களில் ஒரு நாள் இல்ல பல நாட்களில் அல்லாவின் பெயரை கூறுவதற்காக எப்படி கூறுவதற்காக

அறுத்தல் என்பது பிராணி அறுத்தல் என்பது ஒரு நாள் அல்ல பல நாட்கள் நடக்கும் என்பது இந்த வசனத்திலிருந்து நமக்கு தெளிவாகிறது தெளிவாக அந்த அறுத்த பிறகு நீங்களும் சாப்பிடுங்க ஏழைகளுக்கு உணவளிங்க என்று இறைவன் பேசுகிறான் சரி இப்போ பல எந்த நாள் ஏன்னா இதுல பொதுவாகத்தான் பல நாள்னு வருது பொதுவாக பல நாள்னு வரும்பொழுது எந்த நாட்களை நம்ம எடுத்துக்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குதுல்ல அப்ப அந்த கேள்விக்கான விடை என்ன இப்ப இந்த வசனம் ஹஜ்ஜினுடைய மொத்த கிரியைகளை பற்றி பேசி கொண்டு வருது ஹஜ்ஜினுடைய மொத்த கிரியைகளுடைய நாளை ரசூல்லா நமக்கு சொல்லிட்டாங்க எந்த நாட்கள் பிறை எட்டிலிருந்து பிறை பதிமூன்று வரை துல் ஹஜ் மாதம் பிறை எட்டுல ஹஜ்ஜினுடைய கிரியை துவங்குகிறது பிறை எட்டுல துவங்கி பிறை பதிமூன்று வரை இருக்கிற இதை ஹஜ்ஜினுடைய நாட்களாக ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க அப்ப ஹஜ்ஜினுடைய ஒட்டுமொத்த கிரியைகள்ல பல நாட்கள் நீங்க குர்பானி கொடுக்கலாம்னா அந்த எட்டுல இருந்து பதிமூன்று வரையில நீங்க குர்பானி கொடுத்து கொள்ளலாம் அப்படிங்கறது இதுல வரும் எப்ப ஆரம்பிக்கிறது பதிமூணு வரையும் கொடுக்கலாம்னு வந்துருச்சு எப்ப ஆரம்பிக்கிறது ரசூல்லா சொல்றாங்க தொழுகைக்கு முன்னால் அறுக்க கூடாது பெருநாள் தொழுகைக்கு முன்னால் அறுக்க கூடாது மண் நசக்க கபல சொலா தொழுகைக்கு முன்னாலே யார் குர்பானி அறுத்து விட்டாரோ அவருக்கு அது குர்பானி வணக்கமாக ஆகாது அது அவர் தர்மமா செஞ்சுருக்கிறாரு அவ்வளவுதான் பவன் நெசக்க பாய்ந்த சொல்லாம் யார் துழுகைக்கு பிறகு பெருநாள் தொழுததற்கு பிறகு குர்பானி பிராணி அடுக்கிறாரோ அவர் அந்த நுசுக்கை அந்த குர்பானியை அடைந்து கொண்டு விட்டார் அதனுடைய நன்மை கொண்டு விட்டார் என்று சொல்ல சொல்றான் அப்ப குர்பானி வணக்கம் எப்போ ஆரம்பமாகவே துல்கஜி மாதம் பத்தாம் நாள் அன்று பெருநாள் தொழுகை முடித்த பிறகு துல்ஹ மாத்தனுடைய பத்தாம் நாள் பெருநாள் தொழுகை அந்த பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து குர்பானி வணக்கம் ஸ்டார்ட் ஆகுது எங்க முடியுது இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லிட்டான் ஹஜ்ஜினுடைய நாட்கள் நாட்கள் வரை பதிமூன்று வரை இருக்குது அப்ப பிறை பத்தில் தொழுகை முடிந்ததிலிருந்து பிறை பதிமூன்று வரை இந்த குர்பானிக்கான வணக்கத்தை நாம நிறைவேற்றலாம் என்பது இந்த வசனத்திலிருந்து நமக்கு தெரியுது அப்ப இந்த வசனத்தை நாம இன்னைக்கு நேற்று சொல்லல இப்ப சர்ச்சை வந்த உடனே சொல்லல இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு எத்தனை வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்து அஞ்சுனா கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் அந்த ரெண்டாயிரத்து அஞ்சாம் வருஷம் ஏகத்துவ மாத இதழ் இப்ப சத்திய முழக்கம்னு மாத்திருக்கிறோம்ல இதுக்கு முன்னாடி ஏகத்துவம் இருந்துச்சு அந்த ஏகத்துவ மாத இதழ்ல குர்பானி சட்டங்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதிருக்கு அப்ப அந்த கட்டுரையிலேயே குர்பானி எத்தனை நாட்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த அந்த கூட அப்படி சகேன்னு நினைக்கும் பொழுது கூட அந்த கட்டுரையினுடைய சுருக்கத்து கருதி அந்த ஹதீச குறிப்பிடாம மேற்கோள் காட்டாம இந்த வசனத்தை தான் மேற்கோள் காட்டியிருக்கிறோம் இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி இதுல அல்லாஹ் பல நாட்கள் என்று சொல்லுகிறான் அறியப்பட்ட நாட்கள் என்று சொல்லுகிறான் அறியப்பட்ட நாட்கள் என்பது எட்டிலிருந்து பதிமூன்று வரை இருக்கிறது அந்த எட்டிலிருந்து பதிமூன்று வரை உள்ள அறியப்பட்ட நாட்களில் குர்பானியினுடைய ஆரம்பம் தொழுகைக்கு பெருநாள் தொழுகை முடித்ததிலிருந்து ரசூலா சொல்லிட்டாங்க எனவே பிறை பத்தினுடைய பெருநாள் தொழுகை முடித்ததிலிருந்து பிறை பதிமூன்று வரை நாம் குர்பானி கொடுக்கலாம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல எழுதியிருக்கிறோம் அப்ப இந்த முடிவு என்பது அப்போல இருந்து இருக்கக்கூடிய முடிவுதான் தான் ஆனா இன்றைக்கு சிலர் அவங்க வந்து இந்த வசனத்தை பற்றியே யோசிக்காம இந்த வசனத்தை அந்த ஹதீஸ் பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே மூணு நாள் தான் ஒரு நாள் தான் என்று அவர்கள் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மனம் இல்லாமல் இந்த வசனம் பற்றிய சிந்தனை இல்லாமல் இந்த வசனத்தை பற்றிய ஞாபகம் இல்லாமல் அறிவித்திருப்பதை பார்க்கிறோம் எனவே இந்த வசனத்தின்படி குர்பானி என்பது பெருநாள் தினத்திலேயும் பெருநாள் தினத்தில தொழுகை முடிந்ததிலிருந்து என்பது தெளிவாக தெரிகிறது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்